ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன அப்படின்னா நம்ம தண்டரை அணைக்கட்டுக்கு வந்தேன். ரொம்பவே காலியாக இருக்குது. ஈவினிங் ஒரு 6 o'clock இருக்குங்க. சன்செட்டு நம்ம கன்னியாகுமரி போய் பார்க்கணுமா? இங்கே கூட சன்செட் இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக அந்த கொக்குலாம் பறக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள், வியூ ஜூம் பண்ணுறேன். அப்பா சூப்பர் சூப்பருங்க, சூப்பராக இருக்குது. நாங்கள் சின்ன வயசுலலாம் வந்து கொக் கொக் பலடே அப்படின்னு சொல்லி நாங்கள் விளையாடுவோம். அதெல்லாம் கொஞ்சம் ரிமைண்டரில் ஞாபகம் வருது. இயற்கை சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கிற ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்டரை அணைக்கட்டு, செய்யாரோட பீச் அப்படின்னே சொல்லலாம் இதை. ஏன் அப்படின்னா நம்ம பக்கத்தில் எதுவும் இல்லைங்க, அதனால் நம்ம வந்து இதை பீச் சொல்லிக்கலாம். யாருன்னா என்ன சொல்லிங்க, நானாக வந்து நான் செய்யாறு எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு டேம், அந்த அணைக்கட்டை வந்து நாங்கள் கண்டிப்பாக இது வந்து செய்யாரோட பீச்சுன்னு சொல்லிக்குவேன். அது ரொம்ப பெருமையாக கூட சொல்லலாம். இந்த சின்ன வயசுலலாம் நாங்கள் வந்து இங்கே ரொம்பவே பயப்படுவேன். ஈவன் இப்போ கூட பயந்தான், நான் உள்ளெல்லாம் இறங்க மாட்டேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இறங்குவாங்க. அவங்களாம் உள்ளே இறங்கி நான் ஜாலியாக விளையாடிறதுக்கு பார்த்துருக்கேன். பட் எனக்கு நீச்சல் தெரியும், இருந்தாலும் வந்து எனக்கு இறங்குறதுக்கு கொஞ்சம் பயம்தான். இங்கேருந்தே கூட பசங்கள்லாம் நிறைய குதிப்பாங்க. இங்கே கொஞ்சம் ஆழம் திடமாக இருக்கும். நான் கிணத்துலலாம் குளிச்சிருக்கிறேன், அதெல்லாம் பயம் இல்லை. பட் இந்த மாதிரி அணைக்கட்டு மாதிரிலாம் இருக்கிறதுல நான் குளிச்சதில்லை, எனக்கு கொஞ்சம் பயம்தான். தண்ணியோட ஃப்ளோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த சத்தம், எரிச்சல் சவுண்டு பாருங்கள், கேளுங்க, எப்படி ஃபீல் ஆகுதுன்னு மட்டும் பாருங்களேன். சூப்பராக இருக்கு இல்லையா? ஓகே, இந்த கொக்குங்கெலாம் வந்து வெயிட்டிங் ஃபார் ஃபிஷ்ஷு இல்லையா? அது வரைக்கும் ட்ரோன்லாம் எடுத்திருக்காங்க, சூப்பராக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அந்த பக்கம்லாம் நான் போனதே இல்லை, இது வரைக்கும் தான் வந்திருக்கோம். அது மாதிரி இங்கே அந்த பில்லுலாம் வந்து நிறைய வளர்ந்துருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜு, நியூவாக ஒரு பிரிட்ஜு போட்டிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான அப்டேட்டு. நிறைய சொல்லணும்னு நினச்சேன், பட்டு ஓரளவுக்கு தான் இன்றைக்கி நம்மளால் பார்க்க முடிஞ்சுது, கவர் பண்ண முடிஞ்சுது. பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்குது நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த வழி பார்த்திங்கன்னா, இந்த வழி வந்து இந்த வழியும் இந்த தண்ணி விழுற அழகும் வந்து பக்கத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இங்கே ஓவர் ஃப்ளோர் ஆகிறதும் சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிபடுறது உண்டு அப்படின்னே கூட சொல்லுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கட்டை கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய பேர் குளிக்கும் போது என்ன ஆச்சு, காலில் அடிபட்டிருக்கு. அது மாதிரி பாட்டில் ஓடுலாம் வந்து அடிச்சுட்டு வரும். நம்ம கொஞ்சம் என்ன பண்ணுவோம், நம்ம கொஞ்சம் பொறுப்பு இல்லாதே பாட்டில்லாம் தூக்கி போடுறதெல்லாம் உண்டு இல்லைங்களா? அதில் வந்து காலெல்லாம் கிழிச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் தண்ணி ஃப்ளோ ஆகிட்டு போகிறதுக்கான வழி இது அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் தண்ணி வரும். இங்கே பாருங்கள், அங்கேருந்து வந்து நம்மளுக்கு இப்படிக்கா போகிற மாதிரி ஒரு வழி இருக்குது பாருங்கள். பார்க்குறது நல்லா இருக்குது. ஈவினிங் சைட்டுங்க, சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் வந்து தண்ணி அதிகமாக வரும்போது இங்கே ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அது மூலமாக தண்ணிங்க கொள்ள அளவுலாம் கூட அங்கே போட்டிருக்காங்க. நான் கிட்ட போனால் தான் தெரியும். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போது இது வழியாக தண்ணிங்க போகும். நான் காமிக்கிறேன். அதிகமாக தண்ணி வரும்போது இந்த பக்கமாக வந்து இந்த ஃப்ளோவில் இதை ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. இந்த ஓப்பன் பண்ணாங்கன்னா இந்த சின்ன சின்ன கால்வாய் வழியாக வந்து பார்த்திங்கன்னா போகிறத நம்மளால் பார்க்க முடியும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக போகிறத பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு இதில் வந்து பாருங்கள், இது செகண்டு. ஃபஸ்ட்டில் பாருங்கள், இது பாருங்கள், நிறைய ஸ்பீடாக போகுது பாருங்கள். ஏன்னா அந்த பக்கம் வர்றதே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி வந்து வருது. ஆனால் இங்கே போகிறதெல்லாம் வந்து குறைவாக போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. வியூ நல்லாவே இருக்குது இங்கே வந்து பார்க்குறதுக்கு. இந்த தண்ணி வந்து உபரி நீர், இதுலேருந்து உபரி நீராக வந்து போயிட்டுருக்கோம். தண்டரை கால்வாய் வழியாக நம்ம செய்யாறு புளியரம்பாக்கம் ஏரி அதெல்லாம் வந்து போகிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது போகிற இடம் எங்கே அப்படின்னா நம்ம செய்யாறு செய்யாறில் போய் கலக்கும். இதுலேருந்து உபரி நீராக நம்மளுக்கு தண்டரை அணைக்கு நம்மளுக்கு தண்டரை கால்வாய் மூலமாக போகும். அதை நம்மளால் அங்கே பார்க்க முடியுது. பார்க்குறதுக்கு உண்மையிலேயே நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக வந்து எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் எனக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வீடியோலாம் நம்ம ஷூட் பண்ணுறது நம்மளால் இந்த கால்வாய் தான் நான் சொன்னேன், தண்டரை கால்வாயின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யார் பகுதியில் போயிட்டு புளியரம்பாக்கம் ஏரி, அதுலேருந்து ஓவர் ஃப்ளோர் ஆறு நீர், அது பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன என்ன சொல்லுவோம் நம்ம கால்வாய் மூலமாக போகிறத நம்மளால் அங்கே பார்க்க முடியுது. உண்மையிலே நேச்சுரல்ஸு பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஃபுல் சைட்டு ஃபுல் ஜூம் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலே நல்லாயிருக்கும். உங்களுக்கு லீவ் நாளில் பசங்களை கூப்பிட்டு இந்த பக்கமாக வரணும் அப்படின்னா இந்த சைட்டு வந்து ஒரு நல்ல சைட்டு அப்படின்னே சொல்லலாம். நன்றி மக்களே.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் வந்து?
CheyyarSiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? பாய் பாய்.